ஸோ இன்றைக்குமே ஒரு சூப்பரான ட்ரேசிங் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பீகாக் டிசைன். ஸோ நாளைக்கு எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து இந்த டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதை இன்றைக்கே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு டேரெக்டாக Embroidery போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ
ஸோ கமெண்டில் ஒரு சிஸ்டர் வந்து இந்த ட்ரேசிங்கில் இருக்க டிசைனை வந்து எப்படி ப்ளவுஸில் மார்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் ஆல்ரெடி ட்ரேசிங் பேப்பரில் வந்து கஸ்டமர் கொடுத்த டிசைனை வந்து வரைஞ்சி ஹோல்ஸ் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா நம்ம அந்த ஹோல்ஸ் போட்டால் மட்டும்தான் ட்ரேசிங் பவுடரை வச்சு யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் எப்படி இந்த வீடியோவில் ட்ரேஸ் பண்ணி எடுக்கேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்குமே சூப்பராக வரும். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து இந்த ஒரு ப்ளவுஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது இல்லைங்க. இதில் சைஸ் டிஃப்ரெண்ட் வந்து நிறையா இருக்குது. இந்த கஸ்டமருடைய சைஸ் வந்து 38. ஸோ இந்த 38 சைஸ் வச்சு இவங்களுக்கு மட்டும்தான் போட முடியும் அப்படிங்கிறது இல்லை. 38ல் உங்களுக்கு எத்தனை ப்ளவுஸ் வந்தாலும் மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரைஸ் பண்ணி எடுக்கலாம்.
ஸோ இதே.
உங்களுக்கு அளவு வந்து மாறாது. ஏன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் என்னுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு அளவு வந்து மாறாது. இந்த பேட்டர்ன் எல்லாமே நான் யாருக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா மெயினாக என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்காக. ஸோ என்னுடைய Embroidery கிளாஸை ஃபினிஷ் பண்ண ஸ்டூடெண்ட் எல்லாருக்காக தான் இந்த பேட்டர்ன் வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த பேட்டர்ன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.